thirumavalavanukku அரசியல் புரியும் நன்றாக. அவர் எதிரே உட்கார்ந்து நாடாளுமன்றத்தில் லோக்சபாவில் thirumavalavanukku நேர் எதிராக உட்கார்ந்து கொண்டிருப்பது நரேந்திர modi. அவருடைய ஆளுமையை கண்டு மரியாதைக்கு அதாவது இடம் கொடுக்காவில் திரும்ப செய்கிறாரா தெரியவில்லை. ஆனால் thirumavalavan செய்வது கபட நாடகம். விஜயுடன் சேர்ந்து கொண்டு டெல்லியில் ரகசிய பேச்சுக்களை நடத்துகிறார். thirumavalavanum Akhilesh Yadav என்பவருடைய எதிர்காலத்தை இழுவடைக்க செய்துவிட்டார் யோகி ஆதித்யநாத். இது ஒரு இருமாப்பு பிரச்சனையாகும், கௌரவ பிரச்சனையாகும், மரியாதை பிரச்சனையாகும். அவதேஷ் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடித்த அந்த சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆகிறார். அவருடைய மகனை நிறுத்தி வைத்தார்கள் அந்த இடத்துல. அவருடைய இடம் தான் அது. மில்கிப்பூர் என்பது அவதேஷனுடைய யாதவனுடைய இடம் தான் அது. அந்த இடத்துல அவருடைய மகனே தோத்து போயிட்டாரே அறுபதாயிரம் வாக்குகளில். மகிழ்ச்சியாக சொல்லிக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி தோல்வியுற்றாலும் தான் வெற்றி பெற்றதற்கு அடையாளம் தன்னுடைய தனிப்பட்ட புகழ்ச்சி, மகிழ்ச்சி, பணி என்று தான் அதிஷி நினைக்கிறார். arvind kejriwal தோல்வி அதிஷிக்கு டான்ஸ் பாட வைத்து விட்டது, நடனம் ஆட வைத்து விட்டது. ராஜினாமா செய்ய இருக்கிறார் கூடிய விரைவில். காரணம் என்ன என்று கேட்டால், சுவாதி மாலிவால் என்னை arvind kejriwal வந்து வாழ்க்கை துணைவியாக வைத்துக்கொண்டால் இரண்டாவது, அதாவது ஒரு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது ஆண் பெண் இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த சுவாதி மாலிவால் கூடிய விரைவில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் நாசப்படுத்த இருக்கிறார் அந்த அம்மையார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தான் கக்குவார், ருத்ர தாண்டவம் ஆடுவார், ராத தாண்டவம் ஆடுவார். பார்த்து கொண்டே இருங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இடியினுடைய சிபிஐயினுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். ஆளுநர் ஆர் என் ரவி மூலமாக பல பிரச்சனைகளை கொடுப்பார் amit shah.
Real one நேயர்கள் நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன கருத்துக்களை வச்சிருக்காங்க, முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, தலைநகரான டெல்லியில பாஜக ஆட்சி அமைவது நாட்டுக்கே பின்னடைவு, தேர்தல் நியாயமான முறையில நடக்கல அப்படிங்கிற கருத்துக்களை செய்தியாளர்கள் மத்தியில தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சிரிக்கத்தான் தோணுகிறது. thirumavalavanukku இத்தனை எங்க இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டு இருபத்தி ஏழு தொகுதியில், அதாவது நாற்பத்தெட்டு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்கன்னா thirumavalavanukku அது என்ன டெல்லியில் தேர்தல் நடக்கலையா? அப்போ அவர் யாரை பிரதிபலிக்கிறார்? கம்யூனிஸ்ட் கட்சியை பிரதிபலிக்கிறாரா? congress ஐ சொல்லுகிறாரா? யாரை சொல்லுகிறார்? thirumavalavanukku அரசியல் புரியும் நன்றாக. அவர் எதிரே உட்கார்ந்து நாடாளுமன்றத்தில் லோக்சபாவில் thirumavalavanukku நேர் எதிராக உட்கார்ந்து கொண்டிருப்பது நரேந்திர modi. அவருடைய ஆளுமையை கண்டு மரியாதைக்கு அதாவது இடம் கொடுக்காவில் திரும்ப செய்கிறாரா தெரியவில்லை. ஆனால் thirumavalavan செய்வது கபட நாடகம். விஜயுடன் சேர்ந்து கொண்டு டெல்லியில் ரகசிய பேச்சுக்களை நடத்துகிறார். thirumavalavanum தம்பிதுடன் சேர்ந்து பேசுகிறார்கள். இதெல்லாம் என்ன, அவர் யார் திமுக பழி வாங்கிறதுக்கு நினைக்கிறாரா? அப்போ ஆக மொத்தம் thirumavalavan தவறான கருத்தை சொல்வது அவரது அரசியலுடைய ஆழ்மைக்கு நியாயமானதாக படவில்லை எனக்கு.
ஓகே சார், இப்போ பாரதிய ஜனதா கட்சி இப்ப டெல்லி தேர்தலோட நடந்த ஒரு இடைத்தேர்தலை தங்களுடைய கௌரவ பிரச்சனையாக பார்த்தாங்க. அதாவது அயோத்தியில இருக்கக்கூடிய மில்க்பூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல். காரணம் என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தியிலேயே பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவி இருந்தாங்க. இந்த அடிப்படையில தான் இந்த அயோத்திக்கு உட்பட்டு வரக்கூடிய இந்த மில்க்பூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற நிலையில பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்தாங்க. இப்போ வெற்றியும் பெற்றிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அறுபதாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவ் என்பவருடைய எதிர்காலத்தை இழுஅடைக்க செய்துவிட்டார் யோகி ஆதித்யநாத். இது ஒரு இருமாப்பு பிரச்சனையாகவும் கௌரவ பிரச்சனையாகவும் மரியாதை பிரச்சனையாகவும் தடபுடலாக செய்து காண்பித்தார்கள். இருப்பினும் அங்கு இருக்கிற வாக்காளர்கள் சில இந்துத்துவாக்காரர்கள் முஸ்லிம்களையும் அதையும் தவிர அங்கு இருக்கக்கூடிய கோவில் நிலங்களை எல்லாம் புடுங்கி எறிந்ததனால் ஒரு விதமான தவறு நடந்து விட்டது. பாஜக தோற்றுவிட்டது அயோத்தியில். அதை வைத்து ஊர்ல போக முடியுங்க. அவதேஷ் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடித்த அந்த சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆகிறார். அவருடைய மகனை நிறுத்தி வைத்தார்கள் அந்த இடத்துல. அவருடைய இடம் தான் அது. மில்கிபூர் என்பது அவதேசனுடைய யாதவனுடைய இடம் தான் அது. அந்த இடத்துல அவருடைய மகனே தோத்து போயிட்டாரு அறுபதாயிரம் வாக்குகளில். ஆக மொத்தம் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூ, யோகி ஆதித்யநாத்துக்கு தலையில் வைத்த சிகரம் தான் என்று பலர் கூறுகின்றனர். இருப்பினும் இந்த மாதிரியான ஒரு செய்திகள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வட இந்தியாவில் இருபத்தி ஓரு மாநிலங்களில் பாஜக ஆட்சி புரிகிறதுங்க. அதை தெரிந்தான திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். இல்லை என்றால் தமிழக அரசியலை விட இந்திய அரசியலிலும் சரி, இந்திய அரசியலிலும் சரி, இந்திய அரசியலிலும் சரி திமுக என்பது காணாமல் போகிவிடும் congress மாதிரி.
சார், அதே நேரத்துல வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மியுடைய தலைவர் arvind kejriwal தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிஷியை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றதன் மூலமாக நள்ளிரவு பார்ட்டியில கலந்துகிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காங்க. இது ஆம் ஆத்மி மத்தியிலேயே ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கு, அதிஷி மீது கோபத்தை உருவாக்கி இருக்கு. இந்த அதிஷி வந்து இது போன்று டான்ஸ் ஆடி கொண்டாடுவதற்கான காரணங்கள் என்ன சார்? கெஜ்ரிவாலுடைய தோல்வியை அவர் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறாரா, எப்படி எடுத்துக்கிறார் சார்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா. அதைத்தான் சுவாதி மாலிவால் என்று பாஜகவிற்கு அருகே இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி எம்பி, ராஜ்யசபா எம்பி கூறுகிறார். அந்த சுவாதி மாலிவால் என்ப பெண்மணி இந்த வீடியோவை போட்டுக்கொண்டு அதிஷியை பற்றி கேவலமாக சொல்லுகிறார்கள். arvind kejriwal தோல்வியுற்றதில் தான் நாடகம் நடித்து இரவில் நடினம் ஆடித்து வெற்றி கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியாக சொல்லுகிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி தோல்வியுற்றாலும் தான் வெற்றி பெற்றதற்கு அடையாளம் தன்னுடைய தனிப்பட்ட புகழ்ச்சி, மகிழ்ச்சி, பணி என்று தான் அதிஷி நினைக்கிறார். அதிஷி என்பவருக்கும் சுவாதி மாலிவாலுக்கும் அதிஷி என்பவருக்கும் அவருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவிக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அதைத்தான் அது பிரதிபலிக்கிறது. arvind kejriwal தோல்வி அதிஷிக்கு டான்ஸ் பாட வைத்து விட்டது, நடனம் ஆட வைத்து விட்டது.
சார், சுவாதி மாலிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான விமர்சனத்தை arvind kejriwal மீது வச்சிருக்காங்க. அதாவது ராவணனுடைய ஆணவமே முடிவுக்கு வந்து விட்டது, அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆணவம் முடிவுக்கு வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா பக்கத்துல பதிவு போட்டிருக்காங்க. அதே நேரத்துல திரௌபதி சபையில இருக்கக்கூடிய போட்டோவையும் போட்டிருக்காங்க. அப்போ Swathi Maliwal Arvind கெஜ்ரிவாலை இந்த அளவுல அட்டாக் பண்ணியும் ஆம் ஆத்மியுடைய எம்பியாக சுவாதி மாலிவால் தொடர்கிறாரு, என்ன காரணம் சார்?
Correct correct correct. அவர் ராஜினாமா செய்ய இருக்கிறார் கூடிய விரைவில். காரணம் என்ன என்று கேட்டால், சுவாதி மாலிவால் என்னை arvind kejriwal வந்து வாழ்க்கை துணைவியாக வைத்துக்கொண்டால் இரண்டாவது, அதாவது ஒரு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது ஆண் பெண் இருக்கக்கூடிய பிரச்சனை. தன்னுடைய மனைவி சங்கீதா கெஜ்ரிவால் என்பவர், சுனிதா கெஜ்ரிவால் என்பவர் அதிஷியை வெளியே தள்ளி அடித்து உரைத்து விட்டார் அந்த வீட்டிலிருந்து. ஆனால் arvind kejriwal இதுவரைக்கும் ஒண்ணுமே சொல்லாத இருந்தார். சுப்ரீம் கோர்ட் மட்டும் அந்த கேஸ் போச்சு. இப்பொழுது அது கபட நாடகம் வெளியே வந்து விட்டது. அந்த ஒரு ஆண் பெண் உறவு சமாச்சாரமாக இருப்பதனால் அது பற்றி அதிகமாக பேசாமல் இருப்பது நல்லது என்று தான் நான் கருதுகிறேன். சுவாதி மாலிவாலை arvind kejriwal உபயோகப்படுத்தி கொண்டு கருவேப்பிலையிலேருந்து சாம்பார்லேருந்து கருவேப்பிலை எடுத்து போடுற மாதிரி தூக்கி போட்டார். அதனால தான் அந்த மாதிரியான ஒரு திரௌபதி அபகரணத்தை பற்றி அந்த அம்மா ட்வீட் போட்டிருக்காங்க. இருப்பினும் அந்த சுவாதி மாலிவால் கூடிய விரைவில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் நாசப்படுத்த இருக்கிறார் அந்த அம்மையார்.
சார், இப்போ ஹரியானா, மத்திய பிரதேசம், இப்போ டெல்லி, அடுத்து தமிழகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அடுத்து தமிழகம் அப்படிங்கும் போது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெல்லி பாஜக தலைவர் amit shah வுடைய வியூகம் எப்படி சார் இருக்க போகுது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தான் கக்குவார், ருத்ர தாண்டவம் ஆடுவார், ராத தாண்டவம் ஆடுவார். பார்த்து கொண்டே இருங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இடியினுடைய சிபிஐயினுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். ஆளுநர் ஆர் என் ரவி மூலமாக பல பிரச்சனைகளை கொடுப்பார் amit shah. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரிந்து கொண்டு செய்கிறார்களா புரியாமல் செய்கிறார்களா தெரியவில்லை. பல பல விஷயத்தில் திமுக பொதுமக்களிடமிருந்து வாக்காளர்களிடமிருந்து ஒதுங்கி போனாலும், மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கி போனாலும், சில மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் வரவில்லை என்று புகார் செய்தாலும் திமுகவை பொதுமக்கள் மதிக்க தவறிவிட்டார்கள். திமுக பெரும்பான்மையை இழந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பற்பல விஷயங்களை amit shah செய்ய தயாராகி இருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் விஷயம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பொது பிரச்சனையாகத்தான் முடியும் என்று தான் தெரிகிறது. இருப்பினும் ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்கள் மூலமாக திமுக தொண்டர்கள் சிவா ராஜகோபாலன் பேசுவதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் திமுக தலைமையில் இப்படிப்பட்ட மாற்றம் வந்துவிட்டது, ஏன் rahul gandhi இன்னும் நம்பி இருக்கிறார் ஸ்டாலின் என்பதை பற்றி அவர்கள் கேள்வி கேட்க வேண்டும்.
சார், இப்போ பாஜகவுடைய உட்கட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாசம் துவங்கிச்சு. பல மாநிலங்கள்ல ஏற்கனவே இருந்த தலைவர்கள் இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்து மாதத்துக்குள்ள முடிக்க வேண்டிய இந்த தலைவர் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் நடைபெறாமல் இருக்கு. இதற்கான காரணம் டெல்லி தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் பாஜக தலைமை முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ டெல்லி தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு சாதகமாக பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. அப்போ அடுத்து தமிழகத்துல தலைவர் குறித்த செலெக்ஷன் வந்து நடைபெறும். இப்போ தலைவர் செலெக்ஷன் எப்படி சார் இருக்கும்?
அண்ணாமலை தொடர்வாரா இல்லையா, புது தலைவர் யார் வருவார் என்ற பிரச்சனைகளை எல்லாம் amit shah வும் நட்டாவும் பிரதமர் நரேந்திர modi யும் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த பிறகுதான் பதினெட்டு தேதி ஆகிடும், இன்னொரு பத்து நாள் ஆயிடும் என்று தான் சொல்லுகிறார்கள். சிவா,
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you. Namaste.